ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். நம்ம மாயாஜாலம் என்ற அற்புதமான புக்கோட விரிவாக்கத்தை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட இது என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம கிராட்டிடியூட், அந்த நன்றி உணர்வு, பிரபஞ்ச விதி இதுதான். ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. இந்த நன்றி உணர்வு எதுலலாம் இருக்கோ அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். இந்த நன்றி உணர்வு எதுலலாம் இல்லையோ அது நம்மக்கிட்ட இருக்காது. இதுதான் அதோட இது இது சாராம்சம் இதுதான். நியூட்டனோட விதியும் அதே தான். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே தான். அதாவது எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்த வேலை வேண்டாம், எனக்கு இது வேண்டாம், அது வேண்டாம், இதெல்லாம் சொல்லும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த நன்றி உணர்வு வந்து நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடுது. அதுவே எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து அந்த நன்றி உணர்வுன்றது நம்மக்கிட்ட அதிகமாக மேலோங்கி வரும்போது அந்த பொருளோ அந்த வேலையோ பணமோ நம்மக்கிட்ட வந்துட்டு அதிகமாகவே நம்மக்கிட்ட வந்து சேருது. அந்த அபரிமிதமும் நம்மக்கிட்ட வந்து உண்டாகுது. இதுதான் அது வந்து அந்த ஒரே ஒரு டீகோட் பண்ணி நம்ம பார்க்கும்போது நமக்காக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அதுதான். ஸோ இந்த நன்றி உணர்வை இதுக்கப்புறம் நம்ம எப்படி செலுத்த போகிறோம், எதுக்காக செலுத்த போகிறோம், எது மூலமாக நம்ம செலுத்தும் போது அது வந்து முழுமையாக நமக்காக நமக்கு அபரிமிதமாக நமக்கு கிடைக்க போகுது அப்படின்ட்டு தான் இனி வரும் இதுவில் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. Thank you universe. Thank you.